மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய கல்கத்தா நீதிமன்றம் தற்போது தேர்தல் கமிஷனை சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. தேர்தல் கமிஷனுடைய வேலையை ஒழுங்காக செய்யாமல் மிகப்பெரிய அளவில் மெத்தனமாக இருப்பதாகவும் நீதிமன்றம் குற்றம் சாட்டுகிறது. மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்காரர்களை தனித்தனியாக, அதாவது பர்சனலாக மிகப்பெரிய அளவில் குறைகளை கூறி
Sir post.
வணக்கம். மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய கல்கத்தா நீதிமன்றம் தற்போது தேர்தல் கமிஷனை சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. தேர்தல் கமிஷனுடைய வேலையை ஒழுங்காக செய்யாமல் மிகப்பெரிய அளவில் மெத்தனமாக இருப்பதாகவும் நீதிமன்றம் குற்றம் சாட்டுகிறது. மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்காரர்களை தனித்தனியாக, அதாவது பர்சனலாக மிகப்பெரிய அளவில் குறைகளை கூறி போஸ்டர்களை ஒட்டுவது சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. தெருக்களில் மிகப்பெரிய அளவில் தனிப்பட்ட முறையில் பிரச்சனையாக்குவதற்காகவே பல விஷயங்கள் விமர்சனங்களாக பேசி போஸ்டர்களாக அடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த வழக்கை தற்போது நீதிமன்றம் எடுத்து விசாரணை செய்து கொண்டிருக்கும் பொழுது தெளிவாக கூறுகிறார்கள், இது தனிப்பட்ட முறையில் அடிக்கப்பட்ட போஸ்டர்கள், பிரச்சனையை வளர்க்கக்கூடிய போஸ்டர்கள், தேர்தலினுடைய அறிக்கையின்படி ஒட்டுமொத்தமாக தேர்தல் விதிமுறைகளை மீறக்கூடிய போஸ்டர்கள், இதனை உடனடியாக பாஜகவினர் அகற்ற வேண்டும், இல்லை என்றால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறதை தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கிறது நீதிமன்றம். அதோடு மட்டும் நின்று விடாமல் தேர்தல் கமிஷனிடம் சில கேள்விகள் வைத்திருக்கின்றன. உங்களுடைய தேர்தல் அறிக்கைப்படி, தேர்தல் விதிமுறைகள் படி கண்டிப்பாக இது தேர்தல் விதிமுறைகளை மீறுவதாகும். உங்களுக்கு புகார் அளிக்கப்பட்டதற்கு பின்னரும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் கணக்கில் எடுக்காமல், எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தனமாக இருப்பது மிகப்பெரிய அளவில் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. உங்கள் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்படும், ஒழுங்காக உங்களுடைய வேலையை செய்யுங்கள் என்று நீதிமன்றம் தேர்தல் கமிஷனை பார்த்து கேட்கக்கூடிய அளவிற்கு தற்போது தேர்தல் கமிஷனுடைய நிலை இருக்கிறது. தேர்தல் கமிஷன் யாருக்காக செயல்படுகிறது என்று நமக்கு நன்றாக தெரியும். மோடியும் அதன் கூட்டாளிகளுக்குமாக, அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்குமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் எப்பப்போ எந்தெந்த விஷயங்கள் நடந்தாலும் புகார் அளித்தாலும், வீடியோக்களாகவும் புகைப்படங்களாகவும் புகார் அளித்தாலும் கூட தேர்தல் கமிஷன் ஒட்டுமொத்தமாக கண்டுகொள்ளாமல் எதிர்கட்சியினர் என்ன செய்கிறார்களோ அதை பார்த்து விமர்சிப்பதற்கு ரெடியாக இருக்கிறது தேர்தல் கமிஷன். பல இடங்களில் பல பிரச்சனைகள், பல சர்ச்சைக்குரிய விஷயங்கள், பல விவாதங்கள், பல போலியான விஷயங்கள், அடிதடிகள், எலக்ட்ரோ மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை எரிப்பது, ஒரு நபரை ஒன்பது ஓட்டுகளுக்கு மேலாக போடுவது என்று தேர்தல் கமிஷனுக்கு முன்னால் ஜனநாயகத்தை அத்துமீறி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் ஒட்டுமொத்தமாக அதனை மூடி மறைத்து ஏளனத்துடனும் மெத்தனத்துடனும் மிகப்பெரிய அளவில் நடந்தால் நடக்கட்டும், யார் என்ன கேட்கப் போகிறார்கள், கேட்டால்தான் இவர்கள் என்ன செய்வார்கள் என்கின்ற தொனியில் இவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். அதனை அதனை கட்டுப்படுத்துவதற்கு ஒரே ஒரு இடம் நீதிமன்றங்கள் தான். தற்போது நீதிமன்றங்கள் கேள்வி கேட்க தொடங்கிவிட்டன. உடனடியாக உங்களுடைய வேலைகளை சரியாக பாருங்கள். தன் எந்த ஒரு கட்சிக்கும் சாராமல் தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய நீங்கள் ஒரு கட்சிக்கு மட்டுமே ஆதரவாக செய்யக்கூடிய செயல்கள் கண்டிப்பாக மக்களிடம் இருக்கிறது. ஜனநாயகத்தை அறுத்து கொலை செய்து விடாதீர்கள். அது ஏற்கனவே செத்து கிடக்கிறது இந்தியாவில். மீண்டும் மீட்டெடுப்பதற்காக ஜூன் நான்காம் தேதி வரை காத்திருப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.